ஒட்டன்சத்திரம் பாஜகவில் இருந்து கொண்டு அமைச்சர் சக்கரபாணிக்கு ஸ்லீப்பர் செல் வேலை பார்க்கும் ஒட்டன்சத்திரம் பாஜக இருக்கக்கூடிய அந்த 10% உத்தம சிகாமணிகளுக்கு இந்த வீடியோ பதிவு. நீங்க அமைச்சர் சக்கரபாணிக்கு தான் பாஜகவுல இருந்துகிட்டு விசுவாசமா இருப்போம், அமைச்சர் சக்கரபாணிக்கு பாஜக என்னெல்லாம் நடக்குது, நடக்க போகுது, யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு டேட்டா கொடுத்துட்டு இருக்கிற வேலையை பண்ணுறது. அதே மாதிரி யாராச்சும் ஒரு போராட்டத்தையோ ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது அதை உள்ள பூந்து கிடக்கிற மாதிரியான வேலைகளை தொடர்ச்சியா பண்ணுவோம்னு நினைச்சீங்கன்னா உங்களை டவுசரோட ஓட விட்டுருவேன் அப்படின்னு மரியாதை நிமித்தமா சொல்லிக்கிறேன். இல்லாட்டி தூக்கி ராட்டிடுவேன்னு மரியாதை நிமித்தமா சொல்லிக்கிறேன். புரிஞ்சுக்கோங்களேன். நீங்க அப்படி ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா திமுக போய் சேர்ந்துகிட்டு அமைச்சர் சக்கரபாணிக்கு சம்பரம் வீசிக்கிட்டு அந்த வேலையை பண்ணுங்க. பாஜக இருந்து பண்ண வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். பாஜகக்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்துல மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. பழனி, வேடசந்தூர், நடுவுல இருக்கிறது இந்த ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி. இந்த ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி 1996ல இருந்து இப்ப வரைக்கும் அமைச்சர் சக்கரபாணி தான் தொடர்ச்சியா 6 முறை எம்எல்ஏவா இருந்துட்டு இருக்காரு. அவரோட அரசியல் பாணி என்னன்னா, எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய சில சில்லறை நபர்களை விலைக்கு வாங்கி அந்த கட்சியில நடக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணுவாரு. அது போன்ற அந்த சில்லறை நபர்களை வச்சு அந்த கட்சியோட வேலைகளை முடக்குவாரு. இதுதான் அமைச்சர் சக்கரபாணியோட அரசியல் பாணி. அதுலதான் இந்த 10% பாஜக இருக்கக்கூடிய உத்தம சிகாமணிகளும் உள்ள வராங்க. இவங்க என்ன பண்றதுன்னா, பாஜகவுக்காக யாரெல்லாம் உசுர கொடுத்து வேலை செய்யறாங்களோ அவங்கள பத்தின ரிப்போர்ட்டை கொண்டு போயிட்டு அமைச்சர் சக்கரபாணி கிட்ட கொடுக்கறது. கொடுத்தா அவர் யாரை வச்சுதான் அந்த 10 வேலை செய்யக்கூடிய நபர்களை அமுக்கணுமோ அமுக்குவாரு. சிலர் பாசமா பேசி அமுக்குவாரு, சிலர் மிரட்டி அமுக்குவாரு, சிலருக்கு ஏதாவது கொடுத்து அமுக்க முடியுமோ கொடுத்து அமுக்குவாரு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்றது யாருன்னா இந்த 10% உத்தம சிகாமணிகள். இது மூலியமா பாஜக அங்க தோய்வடையுதா? அடுத்த கட்டமா என்ன பண்ணுவானுங்கன்னா, இப்ப பாஜகக்காக நாம ஏதாச்சும் ஒரு போராட்டத்தையோ ஒரு செயல் திட்டத்தையோ அந்த தொகுதியில முன்னெடுக்கணும்னு நினைக்கணும்னா அந்த வேலைகளை எந்த அளவுக்கு சிறப்பான விதத்துல கெடுக்கணும்னு எல்லா விதத்திலையும் வந்து கெடுப்பானுங்க இந்த 10% உத்தம சிகாமணிகள். அதற்கு உதாரணம் என்ன தெரியுமா சொல்லணும்? பாஜகவோட முன்னாள் மேற்கு மாவட்ட தலைவர், திண்டுக்கலோட முன்னாள் மேற்கு மாவட்ட தலைவர் திரு பழனி கனகராஜ் அவர்கள், அவர் பழனியில பாஜக மிக வலிமையா வச்சிருக்காரு. அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு போராடிதான் ஒட்டன்சத்திரம் தொகுதியில் இருக்கக்கூடிய கள்ளிமந்தயத்துல சிப்காட்டை வரவிடாம தடுத்தாரு. சக்கரபாணியை மீறி அரசியல் பண்றது ஒட்டன்சத்திரம் தொகுதியில ரொம்ப கஷ்டமான விஷயம். அதையும் மீறி அரசியல் பண்ணி போராட்டம் பண்ணி சிப்காட்டை வரவிடாம தடுத்து அந்த கள்ளிமந்திய மண் இப்போ விவசாய மண்ணா இருப்பதற்கு காரணம் பாஜகவோட திரு பழனி கனகராஜ் அவர்கள் தான். அப்படிப்பட்ட நல்ல மனுஷனே என்ன தெரியுமா சொல்லுவானுங்க இந்த 10% பேரு எல்லா ஊருக்கும் போயிட்டு டீ கடையில உட்காந்துக்கிட்டு கனகராஜ் அவர் வந்துட்டு அமைச்சர்கிட்ட அத்தனை கோடி வாங்கிட்டாரு, இத்தனை கோடி வாங்கிட்டாரு வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது. இதனாலே சில மனுஷங்க வந்து மன உளைச்சலுக்குள்ளாவாங்க. அதையும் மீறி அந்த மனுஷன் மாவட்ட தலைவராக இருந்து அந்த மாவட்டத்தை நல்ல விதமா தான் வழி நடத்தினாரு.
இவங்க பணம் வாங்கிட்டாருன்னு சொல்றாங்கல்ல, அந்த மனுஷனை சக்கரபாணி எந்த ஜெயில தெரியுமா வச்சிருந்தாரு? ராமநாதபுரம் ஜெயில வச்சிருந்தாரு. 120 பேர் இருக்கக்கூடிய ரூம்ல போட்டு அடைச்சு பாத்ரூம் போறதுக்கு வசதி இல்லாம ரொம்ப மோசமான நிலையில ட்ரீட் பண்ணி 10-15 நாள் ஃபேக்கான கேஸ் போட்டு ராமநாதபுரம் ஜெயில வச்சிருக்காரு. பொலிட்டிக்கல் பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காக பண்ற மாதிரி இருந்தாலும் மதுரை ஜெயில வைக்கலாமே, திண்டுக்கல் ஜெயில வைக்கலாமே, இங்க இருந்து கொண்டு போய் ராமநாதபுரம் ஜெயில வைப்பாங்க. உங்களுக்கு ஒரு காமன் சென்ஸ் வேணாமா? அப்படிப்பட்ட மனுஷனையும் இது போன்ற தப்பான விதத்துல பேசுறது. என்ன பண்ணானுங்கன்னா, நான் மார்ச் மாசம் ஒட்டன்சத்திரம் தொகுதியில் இருக்கக்கூடிய மல்லேஸ்வரன் கோயில்ல சில கேவலமான விஷயங்கள் நடந்துச்சு. அதை நான் வெளிக்கொண்டு விடமா நிறைய விஷயங்கள் பண்ணினேன். அதை முடக்கும் விதமா பண்ணினது திமுக காரனை விட கூட இருக்கக்கூடிய பாஜக இருக்கக்கூடிய 10% உத்தம சிகாமணிகள் தான். அவனுங்கனால நான் மன உளைச்சலுக்கு உள்ளாகி அந்த பிரச்சனையை இப்ப கிடப்புல போட்டிருக்கேன். நல்லா கேட்டுக்கோங்க, கிடப்புல போட்டிருக்கேன். மல்லீஸ்வரம் கோயில் பிரச்சனையை நான் என்னைக்கா இருந்தாலும் பூதாகரமா வெளிக்கொண்டு வருவேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இவனுங்க என்ன தெரியுமா என்ன பண்ணானுங்க, நான் ஏதாச்சும் ஒரு வேலைகளை முன்னெடுக்கும் பொழுது நான் சென்னையில இருக்கிறதுனால போன் பண்றது மாத்தி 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 போன் பண்ணுவானுங்க. ஏனுங்க நானும் பாஜக தாங்க இருக்கணுங்க, அடுத்து எப்படிங்க மூவ் பண்ண போறீங்க, எப்படிங்க அடுத்து இது பண்ண போறீங்கன்னு கேக்குறது. நாமளும் நம்ம கட்சிக்காரன் தான் போல் இருக்கு அப்படின்னு ஏதாச்சும் உண்மையை சொன்னா அதை அப்படியே கொண்டு போயிட்டு அமைச்சர்கிட்ட திமுக காரங்கிட்ட ஒப்பிக்கிறது. எப்படி நல்ல விதமான வேலைகள் பார்த்திருக்காங்களே, இந்த வேலைக்கே அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தணும், இது மாதிரியான வேலைகள் பண்றது. அடுத்து இப்ப பாஜகவின் ஒட்டன்சத்திரம் மேற்கொன்றிய தலைவராக இருக்கக்கூடியவர் திரு நாட்டுத்துறை அவர்கள். அவரை திமுக இருக்கக்கூடிய 2 மணல் மாஃபியா தலைவர்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க. அதற்காக நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கு ரிப்ளைக்காக எங்க இருந்து தெரியுமா கால் வருது? திமுக இருந்து வர கிடையாது. இந்த பாஜக 10% உத்தம சிகாமணியில இருக்காங்கன்னு சொன்னல, அதுல ஒரு சிகாமணி வாட்ஸ்அப் கால் பண்ணா ரெக்கார்ட் பண்ண முடியாதுன்னு நம்பிக்கிட்டு வாட்ஸ்அப் கால் ரெக்கார்ட் பண்ணா நான் ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன், பண்ண முடியாதுன்னு அவனோட இன்டெலிஜென்ட் மூலையில வேலை உதிச்சு எனக்கு வாட்ஸ்அப் கால் பண்றான். அப்படி பண்ணி, தம்பி நீங்க 2 தரப்புலையும் விசாரிச்சுதான் போட்டிருக்கணும், நீங்க ஒரு தரப்பு மட்டும் விசாரிச்சிருக்கீங்க, நீங்க ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது மணல் கடத்தல் மாஃபியாவா இருக்கக்கூடிய முருகானந்தம் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டேய் அப்படின்னு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னு நீ சொல்லு. அது மட்டும் இல்லாம என் கட்சிக்காரனுக்கு பிரச்சனைனா நான் வந்து நிப்பேன், என்னால முடிஞ்ச லெவலுக்கு நான் பண்ணுவேன். திமுக காரன் என் கட்சிக்காரன் எதிர்க்காங்கன்னா கண்மூடித்தனமா நானும் எதிர்ப்பேன்டா. அந்த பக்கம் வந்துட்டு என்ன நடந்துச்சு எது நடந்துன்னு பாக்குறது என்னோட வேலை கிடையாது. இவனுங்க 2 பக்கமும் விசாரிச்சுட்டு பண்ணுன்றானுங்க. எந்த அளவுக்கு லட்சணத்துல இருக்காங்கன்னு பாத்துக்கோங்களேன் இந்த 10% பேரு. இந்த பிரச்சனை இப்ப ரீசெண்டா போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைனாலதான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். இப்போ நான் தெளிவா சொல்றேன், பாஜகவுக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க பாஜகல ஒட்டன்சத்திரம் தொகுதியில இருங்க. அப்படி இல்லைன்னா திமுகக்கு ஓடி போயிரு, இல்லாட்டி டவுசரோட ஓட விட்டுருவேன், இல்லாட்டி தூக்கி கட்டிடுவேன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்டா. சரியா?
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பாஜக இனி எந்த வேலைகள் செஞ்சாலும் தீவிரமா செய்வோம். அதை கெடுக்கறதுக்கு அமைச்சர்கிட்ட போய் கமிஷன் வாங்காதீங்கடா ப்ளீஸ்டா. அப்படி கமிஷனவே நீங்க வாங்கினாலுமே ஒரு நல்ல ஒரு பெரிய அமௌண்டா வாங்கி கூட செட்டில் ஆகுங்கடா. 5000 10,000 ஏன்டா கேவலமா வாங்கிட்டு இருக்கீங்க? உங்களை நினைச்சு எனக்கே கேவலமா இருக்கு. அமைச்சருக்கு சம்பளம் வீசணும்னா அமைச்சர் வீட்டு வாசல போய் நின்று அவர் கொடுக்கற வேலையை பாருங்க. பாஜக இருந்துகிட்டு பாஜகக்காக உண்மையா வேலை செய்யறவங்களை பத்தி தப்பு தப்பா வெளியில சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்படி பாஜக இருக்கக்கூடியவர்கள் அமைச்சர்கிட்ட பணம் வாங்கிட்டாங்கன்னு இந்த அமைச்சர்கிட்ட 5-10 வாங்கக்கூடிய இந்த 10% உத்தம சகாமணிகள் தான் பரப்பிட்டு இருக்காங்க. அப்படி உங்ககிட்ட ஏதாச்சும் உண்மை நிலையான ஆதாரங்கள் இருந்துச்சுன்னா வெளிக்கொண்டு வாங்க. ஏன்னா யார் பணம் வாங்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அது போக அமைச்சர் குரூப் எதுக்குடா பாஜக பணம் தரணும் அப்படின்னா அமைச்சர் ஏதோ தப்பு பண்றாங்கன்னு அர்த்தம். இது கூட தெரியலனா நீங்களே எதுக்குடா அரசியல் இருக்கீங்க? நீங்க அரசியல் இல்ல, புரோக்கர் வேலை பாக்குறதுக்கு தான் பாஜக அமைச்சர் சொல்லி இருக்கீங்க, நல்லா தெரியுது. இனிமே அந்த வேலைகள்லாம் பண்ண வேண்டான்னு தாழ்மையுடன் மரியாதையுடன் கேட்டுக்கிறேன். ஆனா டவுசரோட ஓட விடுறது ஓட விடுறதுதான். இதுமே பண்ணீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.